வணக்கம் நேர்களே, A Q S E குரூப்பிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோங்க.
தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் கொப்பரை தேங்காய் மற்றும் தேங்காய் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த தகவலை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில் அருகே உள்ள முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை நடந்த கொப்பரை தேங்காய் கொள்முதல் ஏலத்திற்கு ஐம்பத்தி ஐந்து மூட்டைகள் கொப்பரை தேங்காய் விற்பனைக்கு பதிவானது. ஏலத்தில் கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ அதிகபட்சம் தொண்ணூற்றி எட்டு ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஐந்து ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.